இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ல அவ்வளவு குளறுபடிகள், கோளாறுகள் இருக்கு. அதை பற்றியுள்ள ஏராளமான புள்ளி விவரங்கள் வந்திருக்கு. அந்த லிஸ்டை பயன்படுத்தி தேர்தல் நடத்துறது தேர்தல் ஆணையம் செய்யக்கூடிய ஒரு தவறு. அப்படிப்பட்ட ஒரு தேர்தலில் எதிர்கட்சிகள் பங்கேற்க வேண்டுமா அப்படின்னு ஒரு கேள்வி. இவ்வளவு பெரிய யாத்திரை, பதினேழு நாள் நீங்க சொன்ன மாதிரி யாத்திரை எல்லாம் நடத்தி எந்த தீர்வுமே வராம அந்த தேர்தல் ஆணையம் கொடுத்த ஒரு லிஸ்டை வச்சுட்டு தேர்தலில் நான் பங்கேற்கிறது என்பதே தவறாக நான் பார்க்கிறேன். இந்தியா கூட்டணி ஒற்றுமையாக இருந்திருக்க வேண்டும். பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, பிஜேபியினுடைய அழுத்தத்தினால மிரட்டல்னாலதான் அவங்க வாபஸ் வாங்கினாங்க அப்படின்னு. ஆனா இன்னொரு பக்கத்துல மக்கள் என்ன சொல்றாங்கன்னாக்கி, அவரை தேர்தலில் நடத்தினதே பாஜக தான், அவர் அவங்களுடைய ஒரு பி டீம் அப்படின்னு மக்கள் விமர்சனம் சொல்றாங்க. பிரசாந்த் கிஷோரும் ஏராளமான பணம் செலவழிக்கும், நாங்க தான் வெற்றி பெற போகிறோம், ஆட்சி அமைக்கிறோம்னு சொல்ல. சோ அப்ப அவருக்கும் அதுல சந்தேகம் இருக்கு. ஆனால் அவங்களால ஓட்ட பிரிப்பாங்களான்றதுல நிச்சயமா பிரிப்பாங்கன்றதுதான் எல்லாருடைய கருத்து. ஒண்ணு பணம், ரெண்டாவது மக்களுக்கு இப்போ ஆட்சியில இருக்கவங்களுக்கு மேல இருக்கக்கூடிய அதிருப்தி.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய Thomas Franco sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
சார், பீகார் எலெக்ஷனுடைய updates, day to day updates நாள்தோறும் ஒரு பரபரக்க செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கு. நீங்களும் வந்து நம்ம சேனல்ல பீகார்ல நடந்த அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதுல லீகல் ஃபைட் எந்த அளவுக்கு பண்ணாங்க, அதுல என்ன மாதிரிலாம் வந்து தாக்கங்கள் ஏற்பட்டது என்பது சம்பந்தமாக பல பேட்டிகள் நம்ம நேயர்களுக்கும் நீங்க வந்து பகிர்ந்திருந்தீங்க. இப்போது தேர்தல் களம் சூடு பிடிக்க துவங்கி இருக்கிறது. முதற்கட்ட அந்த ஃபர்ஸ்ட் ஃபேஸுக்கான எலெக்ஷனுக்கான அந்த வேட்புமனு தாக்கலும் முடிந்து விட்டது, அந்த வாபஸ் பெறக்கூடிய நாளும் முடிந்து விட்டது. இப்போது இரண்டாம் கட்டத்திற்கான வேட்புமனு தாக்கல் முடிந்து விட்டது முடிந்து விட்டது. வாபஸ் பெறுவதற்கான நாள் வந்து கூடுதலாக ஒரே ஒரு நாள், நாளைய தினத்தோடு முடிவடைகிறது. இந்த நிலையிலே அபிஷியலாக இந்தியா கூட்டணி கட்சியினர் தங்களுக்கு உண்டான அந்த சீட் ஷேரிங்கை முடித்து வைக்காமல் பத்து தொகுதிகளிலே கிட்டத்தட்ட இந்தியா கூட்டணி கட்சியினரிடையே மாறி மாறி எதிர்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அபாயகரமான ஒரு சூழ்நிலை வந்து பீகார் தேர்தலில் நம்ம செய்திகள்லாம் நம்ம பார்க்கிறோம் எட்டி இருக்கிறது. இது எதை உணர்த்துகிறது? எப்படியெல்லாம் வந்து கடந்த காலத்தில் பிரச்சாரத்தில் ராஷ்டிரிய ஜனதா தளத்தினுடைய தலைவர் தேஜஸ்வி யாதவ் அவர்கள், ராகுல் காந்தி அவர்கள் கிட்டத்தட்ட பதினேழு நாட்கள் அந்த ஒரு மிகப்பெரிய ரேலியெல்லாம் நடத்தினார். நம்ம முதலமைச்சர்லாம் போனாரு, இவ்வளவு ஒற்றுமையா இருக்காங்கன்னு சொல்லி நம்மளே வந்து வியக்க வியந்து பார்த்தக்கூடிய இந்த சூழ்நிலையில இப்போது வந்து சீட் ஷேரிங்ல தேசிய தலைவர்கள் தலையிட்டுமே கூட இவ்வளவு அதிருப்திகள், இவ்வளவு வந்து குழப்பங்கள் எதை உணர்த்துகிறது?
வணக்கம். முதல்ல நம்ம ஏற்கனவே பேசும்போது சொன்னேன், இந்த உச்ச நீதிமன்றத்தில் நடக்கக்கூடிய வழக்கு என்பது சும்மா ஒரு கண் துடைப்பே தவிர தேர்தல் நடக்கும், வழக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கும்னு நான் சொன்னேன். அதுதான் இன்னைக்கு நடக்குது. ரெண்டாவது, நான் கவலையோட வருத்தத்தோட பாக்குறது என்னன்னு சொன்னா, இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ல அவ்வளவு குளறுபடிகள், கோளாறுகள் இருக்கு. அது பற்றியுள்ள ஏராளமான புள்ளி விவரங்கள் வந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த லிஸ்டை பயன்படுத்தி தேர்தல் நடத்துறது தேர்தல் ஆணையம் செய்யக்கூடிய ஒரு தவறு. அப்படிப்பட்ட ஒரு தேர்தலில் எதிர்கட்சிகள் பங்கேற்க வேண்டுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. என்னை பொறுத்தவரையில இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி எதிர்கட்சிகள் இந்த தேர்தலை புறக்கணித்திருக்க வேண்டும். புறக்கணிக்கும் போது அது ஒரு பேசும் பொருளாவது ஆகும். ஒருவேளை பிஜேபிக்கு அது தற்காலிகமாக சாதகமாக போகலாம். ஆனா இன்னைக்கு இந்திய அளவுல இந்த இப்ப இருக்கக்கூடிய லோக்சபாவே கலைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை இருக்கு. காரணம், அதுல வந்து தேர்தலில் நடந்த முறைகேடுகள், குறிப்பாக எழுபத்தொன்பது தொகுதிகளில் நடந்த மிகப்பெரிய தவறுகள்லாம் சுட்டி காட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த நேரத்துல இவ்வளவு பெரிய யாத்திரை, பதினேழு நாள் நீங்க சொன்ன மாதிரி யாத்திரை எல்லாம் நடத்தி மக்கள் மத்தியில விழிப்புணர்வு கொடுத்து எந்த தீர்வுமே வராம அந்த தேர்தல் ஆணையம் கொடுத்த ஒரு லிஸ்ட்டை வச்சுட்டு தேர்தலில் நான் பங்கேற்கிறது என்பதே தவறாக நாம் பார்க்கிறோம். மூன்றாவதாக, இந்த கூட்டணி, இந்தியா கூட்டணி ஒரு ஒற்றுமையாக இருந்து சீட்டு பங்கீடு செய்திருக்கணும். காங்கிரஸ் போன தடவை எழுபது சீட்ல போட்டி போட்டதுனால அதே எழுபது சீட்டாவது வேணும்னு கேட்டாங்க. அது ஆனா ஆர்ஜேடி என்ன சொல்லுச்சுன்னாக்கி, நீங்க போட்டி போட்டதுல எத்தனை சீட்டு வின் பண்ணீங்க, ஐந்து சீட்டு தானே வின் பண்ணீங்க, அப்படி இருக்கும்போது எப்படி இவ்வளவு சீட்டு கேட்கலாம் அப்படின்றத கேள்வி எழுப்பி இருக்கிறாங்க. இப்போ கடைசியில ஐம்பத்தி நாலு சீட்ல காங்கிரஸ் போட்டி போடுறதுன்னு முடிவு செய்திருக்காங்க. ஆனா அன்பார்ச்சுனேட்லா அஞ்சு தொகுதியில ஆர்ஜேடியும் காங்கிரஸும் ஒண்ணுக்கு ஒண்ணு எதிர்த்து போட்டி போடுறாங்க. இந்த கூட்டணி ஒண்ணு தொகுதி பங்கீடு என்பதே வேகமா நடந்திருக்கணும். ஏன்னா தேர்தலுக்கு ரொம்ப குறைவாக நாள் தான் இருக்கு. ரெண்டாவது, கொடுத்த வேட்பாளர்களை திருப்பி மாத்துறது என்பது நடந்திருக்கு. மூணாவது, ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா மாதிரி உள்ள கட்சிகளுக்கு கட்டாயமாக ஒரு பங்கேற்பு இருந்திருக்கணும். ஏற்கனவே அவங்க ஜார்க்கண்ட்ல ஆர்ஜேடியோட கூட்டணியில அவங்கள வச்சிருக்காங்க.
அதுவும் சரியா நடக்கல. இப்போ சொல்றாங்க இல்ல ஒரு ரெண்டு சீட்டு அவங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி, அது எந்த அளவுக்கு உண்மைன்றது இந்த நாளை இந்த வாபஸ் எல்லாம் வாங்கி முடிச்ச பிறகுதான் தெரியும். அதை விட வேடிக்கையாக இன்னொன்னு நடக்கிறது என்னன்னு சொன்னா, மூணு பிரசாந்த் கிஷோருடைய ஜன் ஸ்வராஜ் பார்ட்டியினுடைய வேட்பாளர்கள் மூணு பேரு அவங்க கட்சியினுடைய வேட்பாளர்கள்னு அறிவிக்கப்பட்ட பிறகு இப்போ பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, பிஜேபியினுடைய அழுத்தத்தினால மிரட்டல்னாலதான் அவங்க வாபஸ் வாங்கினாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னொரு பக்கத்துல மக்கள் என்ன சொல்றாங்கன்னாக்கி, அவரை தேர்தலில் நடத்தினதே பாஜக தான், அவர் அவங்களுடைய ஒரு பி டீம் அப்படின்னு மக்கள் விமர்சனம் சொல்றாங்க. ஆனா எனக்கு நான் இங்க இருக்கக்கூடிய நண்பர்களோட கருத்து பரிமாற்றத்தின் போது தெரிஞ்சது என்னன்னா, இங்க பிரசாந்த் கிஷோரும் ஏராளமான பணம் செலவழிக்கிறார், கோடிக்கணக்கான பணம் தினம் செலவழிக்கப்படுகிறது. அவருக்கு எப்படியாவது அவருக்கு அவரு கொடுத்த ஒரு தேர்தல் கருத்து கணிப்புல என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, ஆஹ் நிதிஷ் குமார் சீஃப் மினிஸ்டரா இனிமே வர முடியாது, அந்த அவங்களுக்கு வந்து வர இருபத்தஞ்சு சீட்டு தான் கிடைக்கும், என்னுடைய கட்சி கடு கணிசமான வாக்குகளை பெறும், சீட்டுகளையும் பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா அப்போ அதுலயும் கூட நாங்க தான் வெற்றி பெற போகிறோம், ஆட்சி அமைக்கிறோம்னு சொல்லல. ஸோ அப்போ அவருக்கும் அதுல சந்தேகம் இருக்கு. ஆனால் அவங்களால ஓட்ட பிரிப்பாங்களான்றதுல நிச்சயமா பிரிப்பாங்கன்றதுதான் எல்லாருடைய கருத்துக்களும். ஒண்ணு பணம், ரெண்டாவது மக்களுக்கு இப்போ ஆட்சியில இருக்கவங்களுக்கு மேல இருக்கக்கூடிய அதிருப்தி. இவங்க எலெக்ஷனுக்கு பிறகு மட்டும் எப்படி ஒற்றுமையாக இருப்பாங்கன்னு ஒரு கேள்வி வாக்காளர்களுக்கு தோணும்ல. ஸோ அந்த அடிப்படையில பார்க்கும்போது ஒரு பெரிய வருத்தங்கள் இருக்குது. தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும்ன்றதை பொறுத்து தான் பார்க்கணும்.
ம்ஹ்ம்.
நான் இதுல ரெண்டு விதமான இது பார்க்கிறேன். இன்றைக்கு இந்த இவிஎம் சம்பந்தமாகவும் எஸ்ஐஆர் சம்பந்தமாகவும் ஏராளமான விமர்சனங்கள் இருக்கு. அந்த விமர்சனங்களை இல்லாமல் ஆக்குறதுக்காக தேர்தல் ஆணையமும் பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணி வச்சுக்கிட்டு இந்த தேர்தலில் ஆர்ஜேடி காங்கிரஸ் அந்த இந்தியா கூட்டணி கொஞ்சம் மார்ஜின்ல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்படி செய்யும் போது இந்த விமர்சனங்கள் அப்படியே அடங்கி போகும். அதை வச்சுட்டு அவங்க வந்து மற்ற மாநிலங்கள்ல எஸ்ஐஆரை கம்பல்சரியா நடத்தலாம், இவிஎம் இனிமே குறை சொல்லாதுங்க அப்படின்னு சொல்லலாம். வாக்காளர் எண்ணிக்கை கூடுது குறையுது அதெல்லாம் பற்றி இனிமே பேசாதுங்க, முறையா தேர்தல் நடந்ததுனால தானே எதிர்கட்சி ஜெயிச்சுது அப்படின்னு ஒரு ஆர்குமெண்ட் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இன்னொரு வாய்ப்பு என்ன வரலாம்னு நினைக்கிறேன்னு சொன்னா, பாஜக வெற்றி வரும், நிதிஷுக்கு சீட்டு குறைவாக கிடைக்கும். நிதிஷ ஏற்கனவே அமித்ஷா வந்து அவர் தான் முதல்வர் வேட்பாளர்னு அறிவிக்க முடியாதுன்னு சொல்லிட்டார். ஸோ அதனால ஆர்ஜேடி அழிந்து, ஆர்ஜேடி அல்ல, ஜனதாதள் you United, நிதிஷனுடைய கட்சி இல்லாமல் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓ!
அவருடைய சீட்டு குறைஞ்சு போச்சுன்னு வச்சுக்கிடுங்க. சீட்டு குறைஞ்சு போனதும் பிஜேபி அந்த கட்சியில இருக்கிறவன கொஞ்சம் பேரை அவனோட கூப்பிட்டுருவான், வாங்க உங்களுக்கெல்லாம் மந்திரி சபையில இடம் தர்றோம், நீங்க பிஜேபின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி தயக்கம் இல்லாம அங்க உள்ள ஆட்கள் செய்வாங்க. இதுக்கு முன்னால இது எப்படி பல மாநிலங்கள்ல நடந்திருக்கிறதுன்றதை முன்னால பேசி இருக்கிறோம், கண்கூடாக பார்த்து. ஸோ இந்த ரெண்டுல ஒண்ணு வாய்ப்பு இருக்கிறதா? மக்களை ஏமாற்றுவதற்காக இந்தியா கூட்டணி ஜெயிச்சு காட்டுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னு சொன்னா பாஜக வெற்றி பெறும், எல்லா வழிமுறைகளையும் அது பயன்படுத்தும், நிதிஷுக்கு குறைவா சீட்டு கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதோட பாஜக பாஜக ஆட்சிக்கு வரும், ஜனதாதள் யூ என்பது அழிந்து போகும்.
ஓ!
இதுதான் நான் எதிர்பார்க்கக்கூடியது.
சார், இப்போ நீங்க ஆரம்பத்துல ஒரு விஷயம் சொன்னீங்க. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன வந்து அப்போஸ் பண்றாங்க. அப்போஸ் பண்ணிட்டு அதே இந்த எலக்ஷன் ஸ்ட்ரக்சர்லயும் வந்து வொர்க் அ வந்து எலக்ஷன் க கன்டெஸ்டும் பண்றாங்க. இது ஒரு பிழையானது. தேர்தல புறக்கணிக்க கூட செஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்க வந்து விஷயம் சொல்லியிருந்தீங்க. இப்போ மக்கள் எப்படி சார் பார்ப்பாங்க? இப்போ ஒ ஒரு புறம் வந்து வோட் சோரிங்கிற ஒரு ம கேம்பெயின கொண்டு போனாங்க. அந்த கேம்பெயின் வந்து சுப்ரீம் கோர்ட்ல நீங்க சொல்வது போல நிலுவையிலேயே இருக்கு. அ மக்கள் இப்போ வந்து தேர்தலையும் கன்டெஸ்ட் பண்ண போறாங்க. அதே நீங்க சொல்ல சொல்லக்கூடிய அந்த தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த லிஸ்ட்ட வச்சே தான் வந்து இப்போ மக்கள்ட்ட வாக்கு கேட்டுட்டு இருக்கிறாங்க. இப்ப மக்கள் எப்படி பார்ப்பாங்க? இப்ப இவங்களுடைய நிலையற்ற தன்மையாக தானே இருக்கு. ஒரு பக்கம் சீட் ஷேரிங்க கூட இந்த ரெண்டு கட்சியால வந்து அ சரியா வந்து அபிஷியலா அனவுன்ஸ் பண்ண முடியல. தேர்தல் நெ நெருங்கிக் கொண்டிருக்கிறது. அ இன்னொரு பக்கம் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுக்கு எதிரா வோட் சோர்ன்னு சொன்னாங்க. என்னென்னமோ வந்து கடுமையான விமர்சனம் வச்சாங்க. ஒரு மக்கள் இயக்கமா கொண்டு போனாங்க. ஆனால் நேர் முரணாக அதே இந்த எலக்ஷன் ஸ்ட்ரக்சர்க்குள்ளேயே வந்து எங்கள்ட்ட வந்து ஓட்டும் கேட்கறாங்க. நாங்க வாக்கும் அளிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மக்கள் வந்து பார்ப்பாங்களா இல்லையா? இப்படி ஒரு குழப்பமற்ற தன்மையோடு இப்படி அணுகுகிறதா இந்த தேர்தலை காங்கிரஸ் கூட்டணி அப்படின்னு சொல்லி மக்கள் என்ன மனோநிலையில இத வந்து அணுகுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
மக்களை பொறுத்தவரையில அவங்களுக்கு ஞாபக சக்தி குறைவு. இந்த இஷ்யூல பலதும் மறந்துடும்.
நிதிஷ்குமாரும் பிரதமரும் பத்தாயிரம் கோடி ஒரு ஆளுக்கு பத்தாயிரம் ரூபாய் வச்சு பெண்களுக்கு அப்படின்னு சொல்லி எல்லாம் பணம் கொடுத்தாங்க.
ஆமா.
அதனுடைய ஒரு இம்பாக்ட் இருக்கும். இனிமே அவங்க கொடுக்கக்கூடிய தேர்தல் வாக்குறுதிகளை பார்ப்பாங்க. ஏற்கனவே இவர் ஒரு நல்ல வாக்குறுதியை கொடுத்திருக்கிறாரு, தேஜஸ்வி யாதவ். ஒரு குடும்பத்துல ஒருத்தருக்கு அரசாங்க வேலை, அது இளைஞர்களை நிச்சயமா அட்ராக்ட் பண்ணும். பீகார்ல ஏற்கனவே ஜாதி ரொம்ப முக்கியமான ஒரு இடத்தை பெறுகிறது. ஸோ அந்த கேண்டிடேட் எந்த ஜாதியை சார்ந்தவர், அவருக்கு அந்த ஜாதி மத்தியில எவ்வளவு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு, மக்கள் மத்தியில என்ன தொடர்பு இருக்குது, இது எல்லாம் அசம் ஒரு லோக்சபா தேர்தலுக்கும் அசம்பிளி தேர்தலுக்கும் அதான் வித்தியாசம். கேண்டிடேட்டுடைய திறமையும் பார்ப்பாங்க, கேண்டிடேட் முன்ன முன்னால மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையும் இதுல அட்ராக்ட் ஆகும். அந்த அடிப்படையில் தான் தேர்தல் முடிவுகள் இருக்கும். ஸோ நான் எதிர்பார்க்கறது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மக்கள் இந்த மாதிரி தான் முடிவுகள் எடுப்பாங்க. இந்த முரண்பாடுகள்லாம் தேர்தல் பிரச்சாரத்துல மறந்து போகும்.
ஓ! இப்போ நீங்கள் சொல்வது போல, இப்போ இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன வந்து நாடு முழுக்க அமல்படுத்துவதற்கு ஒரு சாக்காக பீகாரிலே ஒரு சின்ன எட்ஜ்ல ராஷ்டிரிய ஜனதா தளம், காங்கிரஸ் கூட்டணியையும் வெல்ல வைப்பதற்கு க- பாஜக அ துணியும் என்கிற ஒரு கருத்தையும் நீங்க வந்து பதிவு செய்றீங்க.
நீங்க சொன்ன மாதிரி நான் சொல்றது மாதிரி நடக்கிறதுக்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. கொஞ்சம் மார்ஜின்ல ஜெயிக்கிறதுக்கு இந்தியா கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அதுக்கு பிறகு அந்த யுத்த இந்தியா கூட்டணியில இருக்கிறவங்களையும் விலைக்கு வாங்கி பாஜக ஆட்சிக்கு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதை உடனே செய்ய மாட்டாங்க, ஒரு சில மாதங்களுக்கு முன்னா மேல செய்யறதுக்கான வாய்ப்பு.
ஓ! எப்படி ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், அ அருணாச்சல் பிரதேஷ் இது மாதிரியான மாநிலங்கள்ல வந்து விலைக்கு வாங்கப்பட்டு எம் எல் ஏக்கள் எப்படி ஆட்சி மாற்றம் நடந்ததோ, அது போல நடக்கும்னு மாரி நீங்க கணிக்கிறீங்க சார்.
ஆமா.
நிச்சயமா சார். அ பல்வேறு விவகாரங்கள் இந்த பீகார்ல இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் அந்த எலக்ஷன் சம்பந்தமாக எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள் சார்.
நன்றி, வணக்கம்.